இந்த வீடியோல என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, முருகப்பெருமான் சுவாமி மலையில வச்சு சிவபெருமானுக்கு பிரணவ பொருளை உபதேசிச்சாரு அப்படின்னு சொல்றமே, அப்படி முருகப்பெருமான் கிட்ட உபதேசம் வாங்குறதுக்கு முன்னாலேயே சிவபெருமானுக்கு இந்த பிரணவ மந்திரத்துடைய பொருள் தெரியுமா தெரியாதா அப்படின்னு பார்க்க போறோம். சிவபெருமானுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி நினைச்சோம்னா, ஒரு குறிப்பிட்ட காரணத்தால சிவபெருமானுக்கு பிரணவ பொருள் தெரியாம போயிருக்கு. ஆனா அந்த பிரணவ பொருளை தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற காரணத்தால தான் சீடனாக மாறி தன்னுடைய மகன்கிட்டயே பாடம் படிச்சாரு. இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய அந்த சூழ்ச்சமம் என்ன அப்படின்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சுவாமி மலையில நம்ம பார்க்கக்கூடிய அந்த சின்ன மலை, சின்ன குன்றானது கல்லால கட்டப்பட்ட மலை. அங்க முன்னால வெறும் மணல் குன்று மட்டும்தான் இருந்திருக்கு. உண்மையாகவே மலையாக உருவாகாம பிற்காலத்துல கல்லால உருவாக்கப்பட்ட மலை மேலதான் சுவாமிமலை முருகன் இருக்காரு. இன்னமும் இது மாதிரி எக்கச்சக்கமான சுவாமி மலையை பத்தி தெரியாத விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. அறுபடை வீடுகள்ல அதிகம் பேசப்படாத முருகப்பெருமானுடைய சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோயிலுடைய வரலாறை பத்தி பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே தமிழ் மக்கள் பழனியையும் திருச்செந்தூரையும் கொண்டாடுற அளவுக்கு திருத்தணியையும் திருப்பரங்குன்றத்தையும் கொண்டாடலை. அதை விட பழமுதிர் சோலையையும் சுவாமி மலையையும் நம்ம கம்மியாக தான் கொண்டாடி இருக்கோம். ஆனால் மூன்றாம் தமிழ்ச்சங்க காலகட்டத்திலேயே முருகனை பற்றி பாட்டு பாடணும் அப்படின்னு அகத்தியர்கிட்ட பாடம் படித்த நக்கீரர் திருமுருகாற்றுப்படை பாடும்போது முக்கியமான ஆறு கோயில்களில் இந்த சுவாமிமலை சுவாமிநாத சுவாமியையும் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய முருகனுடைய பேரே இந்த கோயில் எவ்வளவு முக்கியமான கோயில் அப்படிங்கிறதுக்கு சாட்சி. இங்க இருக்கக்கூடிய முருகனோட பேரு சுவாமிநாத சுவாமி, சுவாமிக்கே நாதனாக இருந்த சுவாமி அப்படின்னு அர்த்தம். சுவாமிக்கே நாதன் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டா, பொதுவாகவே சிவபெருமானுடைய பேர்களை எல்லாம் நம்ம பார்க்கலாம். சோமநாத சுவாமி அப்படிம்பாங்க. சோமன்னு சொன்னா யாரு? சந்திரன். சந்திரனுக்கு அருள் புரிந்த தெய்வமாக இருக்கக்கூடியதுனால சோமநாத சுவாமி அப்படின்னு சிவபெருமானுக்கு ஒரு பேர் இருக்கு. விஸ்வநாத சுவாமி, லோகநாத சுவாமி, இப்படியெல்லாம் சிவனுக்கு பேர் இருக்கு. விஸ்வம் லோகம் அப்படின்னு சொல்லும்போது இந்த உலகத்தை குறிக்கக்கூடியது. உலகத்துக்கே நாதனாக, உலகத்துக்கு அருள் புரியக்கூடியவனாக, உலகத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடியதுனால சிவபெருமானுக்கு விஸ்வநாத சுவாமி, லோகநாத சுவாமி அப்படியெல்லாம் பேர் இருக்கு. இதே சிவபெருமான ஆதிநாத சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆதியில இருந்தே இந்த உலகத்துல இந்த உலகத்தை படைச்சு உருவாக்குன சுவாமி அப்படிங்கிறதுனாலையும் அவருக்கு ஆதிநாத சுவாமி அப்படின்னு பேர் இருக்கு. இப்படி நாதன்னு சொல்லப்படக்கூடியது யாருக்காவது தலைவனாகவோ அருள் செய்யக்கூடியவனாகவோ இருக்கிறதுனால நாத சுவாமி நாதசுவாமி அப்படின்னு சொல்றாங்க. அதுபோல இந்த சுவாமி மலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சுவாமிநாத சுவாமி அப்படின்னு சொல்லும் போது சுவாமிக்கு அருள் செய்த சுவாமி அப்படின்னு இவருக்கு பேர் இருக்கு. அப்ப முதல்ல எந்த சுவாமிக்கு இவர் அருள் புரிஞ்சாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, சிவபெருமானுக்கு நாதனாக, சிவபெருமானுக்கு வாத்தியாராக, சிவபெருமானுக்கு அருள் புரிந்த தலைவனாக இருக்கக்கூடிய சுவாமியாக இருக்கிறதுனால இவருக்கு சுவாமிநாத சுவாமி, சிவனுக்கு நாதனான சுவாமி, தகப்பன் சுவாமி அப்படின்னு பேர் இருக்கு. சுப்பையா சுப்பையான்னு சொல்றமே, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையான்னு சொல்லப்படக்கூடிய அந்த முருகப்பெருமான் இந்த சுவாமி மலையில தான் இருக்காரு. நான்காம் படைவீடாக நக்கீரரால பாடப்பட்ட அந்த திருமுருகாற்று படையில நான்காம் படைவீடாக கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சுவாமிமலை அப்படிங்கிற இடத்துல காவிரி ஆத்தங்கரையில இந்த சுவாமி கோயில் வாங்கியிருக்காரு. இந்த கோயிலுடைய பெருமைகளை பத்தி பேசுறதுக்கு முன்னால இந்த கோயிலுடைய வரலாறை சுருக்கமா நம்ம தெரிஞ்சுக்கிறணும். பிரம்மதேவர் ஒரு சமயத்துல கைலாசத்துக்கு சிவபெருமானை பார்க்க வராரு. அப்படி பார்க்க வரக்கூடிய சூழ்நிலையில அங்க கைலாசத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான பிரம்மதேவர் சரியா கண்டுக்காம போயிட்டாருன்னு சொல்லப்படுது. இதுக்கு காரணம் என்னன்னா, முருகப்பெருமான் ஒரு சின்ன பையன், நான் எவ்வளவு பெரிய ஆளு, இந்த சிருஷ்டியை உருவாக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவருக்கு ஒரு ஆணவம் இருந்ததுனால முருகப்பெருமான மதிக்காம கடந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால முருகப்பெருமானுக்கு கோபம் வரவே இந்த பிரம்மதேவனுடைய ஆணவத்தை அடக்கணும் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவன்கிட்ட போய் பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி பேச்சு கொடுக்கும் போது பிரம்மதேவனுக்கு ஒரு பரீட்சை வைக்கக்கூடிய அளவுல அந்த பேச்சுவார்த்தையானது போகுது. பிரம்மதேவனும் சின்ன பையன் தானே, முருகா உனக்கு என்ன வேணுமோ கேளு, பதில் சொல்றேன் அப்படின்னு ஒத்துக்கிறாரு. அப்படி கேட்கும்போது முருகப்பெருமான் பிரணவ பொருளுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பிரம்மதேவர்கிட்ட கேட்கிறாரு. பிரணவ பொருள் அப்படின்னா என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். அதுக்கப்புறமா தான் ஏன் படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய பிரம்மதேவன்கிட்ட போய் முருகே அந்த கேள்வியை கேட்டாரு அப்படின்னு நமக்கு விளங்கும். பிரணவ பொருள், பிரணவ மந்திரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது மூலாதார மந்திரமாக, உயிர் மந்திரமாக, இந்த பிரபஞ்சத்துடைய மந்திரமாக, இந்த அண்ட சராசரம் முழுக்க ஆதி காலத்திலிருந்தே ஒழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒளி. அந்த ஒளிக்கு பேர் தான் பிரணவ பொருள், பிரணவ மந்திரம் அப்படின்னு பேரு. இந்த பிரணவ மந்திரம் வேற எதுவும் கிடையாது, நமக்கெல்லாம் சின்ன வயசுல இருந்தே தெரிஞ்ச பல வேத மந்திரங்களின் தொடக்கமாக வரக்கூடிய ஓம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு சத்தம் தான் இந்த பிரணவ மந்திரம். இந்த ஓமுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி தான் பிரம்மங்கிட்ட முருகப்பெருமான் கேட்கிறாரு. இந்த ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்துக்கு பிரம்மதேவனுக்கு அர்த்தம் தெரியாம போயிருது. சரி, பிரம்மதேவனுக்கு இதுக்கு அர்த்தம் தெரியலன்னா அது அவ்வளவு பெரிய குத்தமா அப்படின்னு சொல்லி கேட்டா, ஆமா குத்தம்தான். ஏன்னு சொன்னா இந்த ஓம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சின்ன ஒலிக்குள்ள, இந்த சின்ன மந்திரத்துக்குள்ள ஆதியும் இயக்கமும் அழித்தலும் அத்தனையும் சேர்ந்து இந்த அண்ட சராசரத்துடைய ஆதி படைப்பாக இருக்கட்டும், அது இயங்குவதாக இருக்கட்டும், அத்தனையும் அழிஞ்சு போவதாக இருக்கட்டும், அதை குறிக்கக்கூடிய மூணு முக்கியமான எழுத்துக்கள் இருக்கு. ஆ ஊ இம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தை தான் ஓம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பேச்சு வழக்கில் நம்மளால சொல்லப்படுது. இந்த முக்கியமான அண்ட சராசரத்திலிருந்து பிறக்கக்கூடிய அந்த ஒளி ஒவ்வொரு அண்ட சராசரத்தினுடைய ஒரு துகளாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிண்டமான உடலான நமக்குள்ளெல்லாம் நமக்கே தெரியாமல் பிரவேசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒளியுடைய அர்த்தத்தை எந்த அண்ட சராசரம் முழுக்க இத்தனை உயிர்களையும் படைச்சனுப்பக்கூடிய பிரம்மதேவனுக்கு தெரியல அப்படின்னு சொன்னா முருகப்பெருமான் சும்மா விட்டுருவாரா? அதனால சிருஷ்டியவே தன்னுடைய தொழிலாக வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பிரம்மனுக்கே ஓம்னு சொல்லப்படக்கூடிய இந்த மந்திரத்துக்கு அர்த்தம் தெரியலேன்னு சொல்லி அவரை குனிய வச்சு குட்டி ஒரு சின்ன சிறையில் அடைச்சு தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கிட்டு வேத மந்திரங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு படைக்கக்கூடிய அந்த தொழிலை பிரம்மதேவன் கிட்ட இருந்து முருகப்பெருமான் தாய் எடுத்து தானே பிரம்மனாக மாறி சிருஷ்டி வேலைகளை எல்லாம் பார்த்து வராரு. இந்த விஷயமானது பெருமாளுக்கு போகுது, மற்ற தேவர்களுக்கெல்லாம் தெரிய வருது. பிரம்மதேவனை எப்படியாவது விடுவிக்கணுமே, அவருடைய ஆணவத்தை குறைச்சு அவருக்கு மறுபடியும் வழிகாட்டணுமே அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட போய் எல்லாரும் முறையிடுறாங்க. அதனால சிவபெருமானும் முருகப்பெருமான் கிட்ட போய் பிரம்மதேவனுக்கு பிரணவ பொருள் தெரியாம இருந்தது தப்பு தான், ஆனா அவரை சிறைப்படுத்தி வச்சிருக்கியே, உனக்கு அந்த பொருள் தெரியுமா அப்படின்னு கேட்க போக, எனக்கு பொருள் தெரியும் அப்படின்னு முருகன் சொல்றாரு. அப்ப சொல்லு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லும் போது, சொல்ல வேண்டுமென்றால் நீங்கள் சீடனாக வாருங்கள், நான் குருவாக இருந்து அதை போதிக்கத்தான் செய்வேனே தவிர நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அப்படியே நான் பதில் கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் போது, சரி அந்த பிரணவ பொருளை தன்னுடைய மகன் எப்படி சொல்றான் அப்படின்னு கேட்கறதுக்காக சிவபெருமானும் ஒரு சீடனாக மண்டியிட்டு வந்து முருகப்பெருமான் கிட்ட அந்த பிரணவ பொருளுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு.
அப்படின்னு வரலாறானது போகும். இதுல நம்ம நிறைய பேருக்கு தெரியாத ஒரு முக்கியமான செய்தியானது ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு சொல்லி கேட்டா, சிவபெருமானுக்கு பிரணவ பொருளுடைய அர்த்தம் முதல்ல தெரியுமா தெரியாதா? அவரு ஒருவேளை தெரியல அப்படிங்கிறதுனாலதான் முருகப்பெருமான் கிட்ட போய் அந்த விஷயத்தை மண்டியிட்டு கத்துக்கிட்டாரா, இல்லைன்னா மகன் சொல்றதை கேட்போமே அப்படின்னு ஆசையாக மண்டியிட்டு அந்த விஷயத்தை கேட்டுக்கிட்டாரா அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய தெளிவு நமக்கு தேவைப்படுது. இவ்வளவு நாளா நம்ம நினைச்சதெல்லாம் பிரணவ பொருளுடைய அர்த்தம் சிவபெருமானுக்கு தெரியும், தன்னுடைய மகன் சொல்றதை கேட்கறதுக்காகத்தான் அவர் மண்டியிட்டு சீடனாக இருந்தாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருப்போம். ஆனா ஆதியில இந்த பிரணவ மந்திரமே உருவாக காரணமாக இருந்த சிவபெருமானுக்கு ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில பிரணவ மந்திரத்துடைய பொருளானது மறந்து போகுது. அந்த விஷயத்தை தான் அறிஞ்சிருந்த அந்த விஷயத்தை தன்னிலிருந்து பிறந்து வந்த தன்னுடைய வடிவமாகவே இருக்கக்கூடிய தன்னுடைய நெற்றியிலிருந்து ஜோதி ஜுவாலையிலிருந்து பிறந்து வந்த தன்னை போன்ற தன்னுடைய மகன்கிட்ட இருந்தே உலகத்தின் முக்கியமான அந்த மந்திரத்துடைய அர்த்தத்தை தான் கூற தானே கேட்கணும் அப்படின்னு சொல்லிதான் சிவபெருமான் தனக்கான குமாரனை உருவாக்கி அவர்கிட்ட இருந்தே அவர் மறந்து போன அந்த பிரணவ மந்திரத்தை படிச்சுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. சரி, சிவபெருமான் தான் இந்த உலகத்தை சிருஷ்டிக்கிறாரு. இந்த ஓம்னு சொல்லப்படக்கூடிய அந்த மந்திரத்துக்கான பொருள் மட்டுமல்ல, அதை உருவாக்குனதே அவராக இருக்கும்போது அவர் எப்படி அந்த பிரணவ பொருளுடைய அர்த்தத்தை மறந்து போனாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, ஒரு சமயத்துல பிருகு முனிவர்னு சொல்லப்படக்கூடிய முனிவர் ஒரு மிகப்பெரிய தவம் பண்றாரு. அந்த தவமானது சிவபெருமான நோக்கி இருக்குது. ஒரு மிகப்பெரிய தவத்தை அவர் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லும் போது இந்த தவத்துக்கு யாராலையும் இடைஞ்சல் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால எந்த தவத்தை யாராவது கலைச்சாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரம்ம ஞானமானது அழிஞ்சு போயிடணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு எந்த பிருகு முனிவர் அந்த கடுமையான தவத்தை பண்றாரு. இவருடைய அந்த தவத்துடைய பலனானது, அந்த தவத்தில் இருந்த உக்கிரமானது தேவலோகத்தையே தாக்குச்சுன்னு சொல்லப்படுது. தேவாதி தேவர்கள் எல்லாம் அந்த வெம்மையை தாங்க முடியாம முக்கன் முதல்வன் கிட்ட போய் முறையிடும் போது சிவபெருமானும் அந்த தவத்தை கலைச்சு பிருகு முனிவர்கிட்ட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக அவருடைய தவம் களையும் விதமாக அவருடைய தலையில தன்னுடைய கையை வைக்கிறாரு. அப்படி வச்ச உடனேயுமே பிருகு முனிவருடைய தவமானது களைஞ்சு போகுது. தவம் களைஞ்சு எந்திரிச்ச பிருகு முனிவர் தன்னுடைய தவம் களையிறதுக்கு சிவபெருமானே காரணமாயிட்டாரு. அதனால அவருக்கு இருக்கக்கூடிய பிரம்ம ஞானம், இந்த ஆதி பரம்பொருளுக்கு இருக்கக்கூடிய பிரம்ம ஞானமே மறந்து போயிருமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு நிற்கும் போது தன்னுடைய பக்தனாக இருக்கக்கூடிய பிருகு முனிவருடைய அந்த வாக்கு நிச்சயம் காப்பாற்றப்படும், அத்தனைக்கும் ஆண்டவனான தன்னுடைய பிரம்ம ஞானமுமே அழிந்து போகும், அது பின்னால தனக்கு கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமான் ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா பிருகு முனிவருக்கு அருள் புரிஞ்சு வந்தார்னு சொல்லப்படுது. இப்படி பிருகு முனிவருடைய தவத்தை கலைச்சதுனால மறந்து போன அந்த பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை, தான் மறந்த பொருளை தன்னிடமிருந்தே தன்னால் உருவாக்கப்பட்ட தன்னுடைய அம்சமாகவே இருக்கக்கூடிய குமரனிடமிருந்து, குமாரனிடமிருந்து, தகப்பன் சுவாமியிடமிருந்து சிவபெருமான் தெரிஞ்சுக்கிட்ட இடம்தான் இந்த சுவாமி மலைன்னு சொல்லப்படுது. எந்த சுவாமி மலைக்கு வந்து சிவபெருமான் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு பின்னாலையும் இந்த சுற்று வட்டார பகுதிகளை தொட்டு ஒரு அருமையான விஷயம் சொல்லப்படும். அது என்னன்னா, தன்னுடைய படை பரிவாரங்களோடு சேர்ந்து நந்தி மேலே ஏறி தன்னுடைய மகன் பிள்ளையாரப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு சக்தி தேவியோடு சேர்ந்து திருவையாறுல இருந்து கிளம்பி சிவபெருமான் இப்படி சுவாமி மலையை நோக்கி வராரு. அப்படி வரக்கூடிய வழியில நந்தி மதகு அப்படிங்கிற இடத்துல தன்னுடைய வாகனமான நந்தியம்பெருமானை விட்டுட்டு கணபதி அக்ரஹாரம்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல பிள்ளையாரப்பா கணபதியையும் விட்டுட்டு உமையாள்புரம்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல உமையம்மை சக்தி தேவியையும் விட்டுட்டு கங்காதரபுரம்ங்கிற இடத்துல தன்னுடைய தலைமேல குடிகொண்டிருக்கக்கூடிய கங்கா தேவியையும் இறக்கி வச்சுட்டு முருகப்பெருமானை நோக்கி சிவபெருமான் பாடம் படிக்கிறதுக்காக ஒரு சின்ன மண் குன்றாக இருந்த இந்த சுவாமி மலைக்கு வந்து சேர்ந்து அங்கே மண்டியிட்டு சீடனாக அமர்ந்து இந்த பாடத்தை சுவாமிநாத சுவாமி கிட்ட இருந்து கத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். சுவாமி மலைக்கு வந்தாரு பாடம் படிச்சாருன்னு சொன்னா ஒரு மண் குன்றுக்கு வந்து அங்கிருந்து பாடம் படிச்சாரு அப்படின்னு சொல்றமே, அப்படின்னா அது மண் குன்று தானா மலை இல்லையான்னு சொல்லி கேட்டா, சுவாமி மலையானது இந்த தஞ்சாவூரை ஒட்டி கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிறதுனால அந்த பகுதியில பெருசா எந்த மலையுமே கிடையாது. அதனாலதான் ராஜராஜ சோழன் கூட இந்த தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறதுக்காக வெவ்வேறு பகுதியில இருந்து அந்த கற்களை எல்லாம் எடுத்து வந்தாரு. தஞ்சையில மலையே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நிலைமை. அப்படி இருக்கும்போது இந்த சுவாமி மலையானது ஒரு மண்குன்றாகத்தான் இருந்துச்சு. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய அந்த சின்ன கல் குன்றானது உருவாக்கப்பட்ட ஒரு கல் குன்று. அதுல ஆரம்பத்திலிருந்தே கல்லாலான ஒரு மலை இல்லை, கட்டப்பட்ட கல் வச்சு கட்டப்பட்ட ஒரு மலையாக, கட்டு மலையாகத்தான் இந்த மலை சுவாமி மலை இருக்கு. இந்த மலை மேல அஞ்சு நிலைகளை கொண்ட ராஜகோபுரமாக தென் திசை நோக்கி முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுக்கும் விதமாக இந்த ராஜகோபுரத்தை நம்ம பார்ப்போம். இதுல அறுபது படிகள், அறுபது படிகளை ஏறி அந்த சின்ன குன்று மேல ஏறி போகும்போது நம்ம முருகப்பெருமானை தரிசனம் பண்ண முடியும். இங்க இருக்கக்கூடிய இந்த அறுபது படிகளுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு. முருகப்பெருமானை பார்க்கறதுக்கு அறுபது படிகளை ஏறி போகும்போது அந்த ஒவ்வொரு படியும் ஒரு தமிழ் வருஷத்தை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. மொத்தம் அறுபது தமிழ் வருடங்கள் இருக்கு. அந்த அறுபது தமிழ் வருடங்களை சேர்ந்த தேவதைகள் எல்லாம் இங்க தங்கி இருந்து முருகப்பெருமானுக்கு சேவை செஞ்சு வந்ததாகவும், அதனால அந்த அறுபது தமிழ் படிகளையும் வணங்கி முருகப்பெருமானை பார்க்க போவாங்க.
புத்தாண்டு சமயத்துல எல்லாம் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய படிகளுக்கு திருப்படி பூஜை அப்படின்னு சொல்லி நடத்துவாங்க. இந்த அறுபது தமிழ் தேவதைகளுக்கும் தமிழ் வருட தேவதைகளுக்கும் மஞ்சள் பூசி தேங்காய் பழமெல்லாம் வச்சு கொண்டாடுவாங்க. இந்த கோயில்ல மூன்று பிரகாரங்கள் இருக்கு. ஒரு பிரகாரமானது அடிவாரத்தில் இருக்கும், இன்னொரு பிரகாரம் அந்த குன்று மேல ஏறிக்கிட்டு இருக்கும் போது நடுவள்ளியில் இருக்கும், மூன்றாம் பிரகாரமானது குன்றுடைய உச்சியில் இருக்கும். இப்படி இந்த மலை மேல இந்த குன்று மேல நம்ம ஏறும்போது அடிவாரத்திலேயே சோமசுந்தரரும் மீனாட்சி அம்மாவும் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. சிவபெருமானும் மீனாட்சி அம்மாவும் எப்படி இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒரு சமயத்துல மதுரையை ஆண்ட வரகுண பாண்டிய மன்னன் தன்னுடைய பிரம்மகத்தி தோஷம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக திருவிடை மருதூருக்கு போய்கிட்டு இருக்காரு. அப்படி போகக்கூடிய வழியில இந்த சுவாமி மலைக்கு வரும்போது இங்க அவரு சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் சோமசுந்தரராக மீனாட்சி அம்மாவாக பிரதிஷ்டை பண்ணி கும்பிட்டு போனார்னு சொல்லப்படுது. அந்த தெய்வங்களை நம்ம அடிவாரத்துல பார்க்க முடியும். தன்னுடைய மகன் மேலே இருக்கும்போது தான் சீடனாக இருந்து கீழே இருந்து பாடம் கேட்டுக்கிட்டதுனால சிவபெருமான் அடிவாரத்திலேயே தங்குறாரு, மகன் முருகப்பெருமான் மேல் தளத்துல இருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இதுல முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து சிவபெருமானை கும்பிடணும் அப்படின்னும் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய குருக்கள் சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு. அடுத்து முருகப்பெருமானை நோக்கி போறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பீடத்து மேல ஏறி நிற்கக்கூடிய தெய்வமாக முருகப்பெருமானை கோவண ஆண்டியாகவே இந்த கோயில்ல ஒரு ஆறு அடி உயரத்துக்கு பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நம்மளால பார்க்க முடியும். ஒரு லிங்கத்துல எப்படி ஆவுடை பாகம் இருக்கும், லிங்கம் தனியாக மேல பானலிங்கம் இருக்கும், அதுபோல தூரத்திலிருந்து இந்த கருவறையில பார்க்கும்போது உள்ள இருக்கக்கூடியது முருகப்பெருமான் தானா இல்ல பீடத்து மேல இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானையும் சேர்த்து பார்க்கும்போது ஒரு லிங்கத்தை தான் நம்ம பார்க்கிறோமா அப்படின்னு நமக்கு ஆச்சரியப்பட வைக்கும் விதமாக சிவனும் இங்க இருக்கக்கூடிய முருகனும் ஒருவரே அப்படின்னு சொல்லும்படியாக நிற்கக்கூடிய முருகப்பெருமான் லிங்க தோற்றத்தோடு நமக்கு காட்சி கொடுப்பாரு. அப்புறம் இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்றது ரொம்பவே விசேஷம். விபூதியை வச்சு இவர் அபிஷேகம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா ஒரு பழுத்த பழமாக ஞானி மாதிரி இந்த முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுப்பாரு. ஆனா அவருக்கு எப்பெல்லாம் சந்தன அபிஷேகம் பண்றாங்களோ அப்ப ஒரு சின்ன பாலசுப்பிரமணியனாக குழந்தையாக அவர் காட்சி கொடுப்பாரு. இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு முன்னால அவருடைய வாகனமாக யானை இருக்கும். மற்ற எல்லா கோயில்கள்லையும் மயில் இருந்தாலும் எந்த கோயில்ல முருகப்பெருமானுடைய வாகனமாக யானை இருக்கும். ஒரு சமயத்துல இந்திர பகவான் இங்க வந்து சுவாமி மலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானை கும்பிட்டு ஹரிகேச அரக்கன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அரக்கனை கொன்னு முடிச்சாராம். அதுக்கப்புறமா முருகனை வணங்கிட்டு அவர் கிளம்புறதுக்கு முன்னால தன்னுடைய ஐராவதத்தை இங்கே முருகப்பெருமானுக்கு அன்பளிப்பாக கொடுத்துட்டு போனாருன்னும் அதுவே முருகனுடைய வாகனமாக இங்கே இருக்கு அப்படின்னும் ஒரு கருத்து இருக்கு. இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆறு அடி உயரத்துல கோவனாண்டியாக இங்க நிக்கிறாருன்னு சொன்னமே, அவரு பழனியில எப்படி முருகப்பெருமான் தண்டத்தை பிடிச்ச மாதிரி இருக்காரோ அதே மாதிரி தண்டாயுதத்தோடு காட்சி கொடுப்பாரு. இவருடைய கரத்துல வேல் சார்த்தி நல்ல அலங்காரம் பண்ணி தங்க கவசம் சார்த்தி வைர வேலெல்லாம் போட்டு இங்கும் நம்ம ராஜ அலங்காரத்துல அவரை தரிசனம் பண்ணிக்க முடியும். இங்க பண்ணக்கூடிய மிகப்பெரிய நேர்த்தி கடன்கள்னு சொல்லி பார்க்கும்போது பழனியில் இருக்கிற மாதிரியே மொட்டை போடுறாங்க, காவடி எடுக்கிறாங்க, பால் குடம் எடுக்கிறாங்க, அன்னதானம் பண்றது ரொம்பவே விசேஷம், சந்தன அபிஷேகம், பால் அபிஷேகம் இதெல்லாம் இந்த கோயிலில் ரொம்பவே சிறப்பாக செய்யப்படுது. அப்புறம் இந்த கோயிலில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கோயிலில் கொடிமரத்துக்கு பக்கத்திலேயே நேத்திர விநாயகர், கண் கொடுத்த விநாயகர்னு சொல்லி ஒரு விநாயகர் பெருமான் இருக்காரு. இவர் கொங்கு நாட்டிலிருந்து பார்வை தெரியாம வந்த ஒருத்தருக்கு பார்வை கொடுத்தாரு அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. இல்லை இல்லை செட்டி நாட்டிலிருந்து கண் தெரியாமல் வந்த ஒரு பொண்ணுக்கு பார்வை கொடுத்தாரு அப்படின்னு ரெண்டு விதமான விஷயங்கள் இந்த கோயிலில் சொல்லப்படுது. அப்புறம் இந்த கோயிலில் தலவிநாயகர், சரஸ்வதி தேவி, நாரதர், வீரபாகு, அகத்திய பெருமான், அருணகிரிநாதர் அப்படின்னு நிறைய சுவாமிகள் இருக்காங்க. சோழர் காலத்துல இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணிகள் பண்ணப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய உற்சவர் சுவாமியானவர் சண்முகநாதன் அப்படின்னு பேர் வாங்கியிருக்காரு. சண்முகநாதன் அப்படின்னு சொன்னா ஆறு முகங்களை கொண்ட நாதனாக இருக்கக்கூடியவர் சண்முகநாத சுவாமியாக வள்ளி தெய்வானையோடு சேர்ந்து இங்கே உற்சவர் காட்சி கொடுக்கிறாரு. இந்த கோயில்ல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுனாலயே இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. அது என்னன்னா சப்தஸ்தான தலங்கள் அப்படின்னு சொல்லி இங்க கும்பகோணத்துல சொல்லுவாங்க. கும்பகோணத்துல இருக்கக்கூடிய பெரிய சிவன் கோயிலான ஆதி கும்பேஸ்வரர் கோயிலில் தொடங்கி மற்ற ஏழு கோயில்கள் மொத்தமாக சேர்ந்து சப்தஸ்தான தலங்கள்மாங்க. அதுல சுவாமி மலையிலையும் இங்க இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருக்கிறதுனால அதையும் ஒரு தலமாக அவங்க கணக்கில் சேர்த்துக்கிடுவாங்க. அப்புறம் இங்க இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு சமயத்துல பூமாதேவிக்கு நம்முடைய சக்தி தேவி ஒரு சாபத்தை போட்டுறாங்க. அந்த சாப விமோச்சனமானது இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமான வணங்கி நின்று அந்த பூமாதேவிக்கு கிடைச்சதுனால இங்க இருக்கக்கூடிய முருகனை பிரிஞ்சு போக மனம் இல்லாம பூமாதேவி இங்க ஒரு நெல்லி மரமாக மாறி இந்த கோயிலுடைய தல விருட்சமாகவே மாறி போயிடுறாங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய தீர்த்தங்கள்னு பார்க்கும்போது காவிரி ஆத்தங்கரையில இந்த கோயில் இருக்கிறதுனால காவிரி தீர்த்தம், சரவண பொய்கை இதெல்லாம் இந்த கோயிலுடைய தீர்த்தமாக இருக்கு. நக்கீரர் திருமுருகாற்று படையில இந்த சுவாமி மலையை பத்தி பாடின மாதிரியே அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழ்லையும் இந்த சுவாமி மலையை பத்தி பாடியிருக்காரு.
இந்த கோயிலில் எல்லா முருகப்பெருமானுடைய கோயில்கள்லையும் நடக்கிற மாதிரி நிறைய முக்கியமான விசேஷங்கள் இருக்கு. கார்த்திகை பத்து நாட்கள் இந்த கோயிலில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். சித்திரையில் பிரம்மோற்சவம் நடக்கும். வைகாசி விசாகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம் இப்படின்னு இந்த கோயிலில் நிறைய விசேஷங்கள் கொண்டாடப்படும். முருகப்பெருமானுடைய கோயில்களுக்கு போகும்போது கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம் ஒரு அலாதியான ஒரு சந்தோஷமாக இருக்கும். சுவாமிமலைக்கு போகாதவங்களும் வாழ்க்கையில ஒரு தடவையாவது சுவாமிமலைக்கு போய் சுவாமிநாத சுவாமியுடைய அருளை வாங்கிக்கிறணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.